வாராகி வரம் தாராள தாராள வாராகி.
பராசக்தியின் படை சேனாதிபதியான தேவசேனாவின் கோட்டை வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம்.
சிவப்பு சேலக்காரியவ வாராகி, நம்ம சேர்ந்தழைக்க வந்துடுவா வாரா.
பாவங்களை போக்குறதுக்காக சிவபெருமான் உருவாக்கிய கங்கையை கைப்பற்றணும்னு தேவர்களும் அசுரர்களும் சண்டை போடுறாங்க. இந்த சண்டைய மும்மூர்த்திகள் அன்னை லலிதாம்பிகைகிட்ட முறையிடுறாங்க. லலிதாம்பிகை தனது படை சேனாதிபதியான வாராகி அம்மாட்ட ஒப்படைக்கிறாங்க. வாராகி அம்மா பூமியை பிளந்து கங்கையை வற்ற செய்து தேவர்களையும் அசுரர்களையும் அச்சமடைய வைக்கிறாங்க. இத பார்த்த இந்த புனிதமான கங்கை அனைத்து ஜீவராசிக்கும் சொந்தமானது, இதை யாரும் உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு வாராகி அம்மா தீர்ப்பு வழங்கி கங்கை நீரை விடுவிக்கிறாங்க. ஸ்கந்த பகவான் வழங்கிய காசி காண்ட கதையின்படி 51 சக்தி பீடங்கள் இருக்கு. அதுல சதிதேவி அம்மாவோட பல் விழுந்த சக்தி பீடமா இந்த வாராகி அம்மன் கோவில சொல்றாங்க. வாரணாசியில மொத்தம் 88 படித்துறைகள் இருக்கு. அதுல காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில இருக்கிற திரிபுர பைரவி காட்டுங்கிற படித்துறையில தான் அம்மாவோட பாதாள வாராகி அம்மன் கோயில் இருக்கு. வாரணாசியில் கிராம தேவதையாக அன்னை வாராகி இருப்பதால் தான் இன்றும் இரவில் காசியை அம்மா காவல் புரிஞ்சுட்டு அதிகாலையில ஆலயத்துக்கு வர்றாங்க. அந்த நேரம் சன்னிதானம் திறந்து அம்மாவுக்கு பூஜைகள்லாம் பண்றாங்க இந்த கோவில்ல.